பொன்வீணை மீட்டியே பொன்வீணை மீட்டியே வான் தூதர் பாடிட, பொன்வீணை மீட்டி வான் தூதர் பாடிட, பொன்வீணை மீட்டியே வான் தூதர் பாடிட, இடையர்கள் யாழ் தன்னில் ஸ்வரம் தனை தொடுத்திட, பொன்வீணை மீட்டியே வான் தூதர் பாடிட, இடையர்கள் யாழ் தன்னில் ஸ்வரம் தனை தொடுத்திட, மன்னவன் இயேசு மனுக்குலம் தனை மீட்க, மன்னவன் இயேசு மனுக்குலம் தனை மீட்க, மாமரி மடிதனில் பிறந்திட்ட களிப்புடனே, மன்னவன் இயேசு மனுக்குலம் தனை மீட்க, மாமரி மடிதனில் பிறந்திட்ட களிப்புடனே, பொன்வீணை மீட்டியே வான் தூதர் பாடிட, இடையர்கள் யாழ் தன்னில் ஸ்வரம் தனை தொடுத்திட, பொன்வீணை மீட்டியே. இருள் சூழ் உலகம் ஒளி பெற்றதும் வரவால், இருள் சூழ் உலகம் ஒளி பெற்றதும் வரவால், இறையாட்சி தனை மாந்தர் கண்டது உம் பிறப்பால், இருள் சூழ் உலகம் ஒளி பெற்றதும் வரவால், இறையாட்சி தனை மாந்தர் கண்டது உம் பிறப்பால், இருள் சூழ் உலகம் ஒளி பெற்றதும் வரவால், இறையாட்சி தனை மாந்தர் கண்டது உம் பிறப்பால், பூங்குயில் கூவிட பூங்குயில் கூவிட மாமயிலாடிட, பூங்குயில் கூவிட மாமயிலாடிட, தென்றலும் வருடிட கடலலை குதித்திட, பூங்குயில் கூவிட மாமயிலாடிட தென்றலும் வருடிட கடலலை குதித்திட, பொன்வீணை மீட்டியே வான் தூதர் பாடிட, இடையர்கள் யாழ் தன்னில் ஸ்வரம் தனை தொடுத்திட, பொன்வீணை மீட்டியே வான் தூதர் பாடிட, இடையர்கள் யாழ் தன்னில் ஸ்வரம் தனை தொடுத்திட, மன்னவன் இயேசு மனுக்குலம் தனை மீட்க மாமரி மடிதனில் பிறந்திட்ட களிப்புடனே பொன்வீணை மீட்டியே வான் தூதர் பாடிட இடையர்கள் யாழ் தன்னில் ஸ்வரம் தனை தொடுத்திட பொன்வீணை மீட்டியே. ஆ ஆ.